Tamil வணக்கம். ஐரோப்பா கவனம், டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. உலகத்தின் முதல் கோடீஸ்வரர் எலன் மஸ்க் ஐரோப்பா மீது சீற்றம். அவருடைய எக்ஸ் வலைத்தளத்திற்கு நூற்றி இருபது மில்லியன் யூரோக்கள் தண்டம். இதனால் சீற்றமடைந்திருக்கின்றார். ஐரோப்பா எப்படி இப்படி ஒரு தண்டத்தை விதிக்க முடியும்? ஐரோப்பா தவறான பாதையில் செல்லுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஆவேசம், அதுபோல நான்சென்ஸ் என்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஐரோப்பா மீது கடும் சீற்றம். நேட்டோவினுடைய செயலர் டொனால்ட் ட்ரம்பை டேடி என்று பேசியதுதான் ஐரோப்பாவை இத்தனை அவமானமாக அவர் நினைப்பதற்கு காரணம். ஐரோப்பியர்கள் பலவீனமாக இருக்கின்றார்கள் என்று கருதியே அவர் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றார். லண்டன், பிரான்ஸ் போன்ற நகரங்கள் அகதிகள் வந்து குடியேறுகின்ற காரணத்தினால் மிக மோசமான வீழ்ச்சியை சந்திக்க போகின்றன என்று டொனால்ட் ட்ரம்ப் கருத்து. இங்கிலாந்தில் முஸ்லீம் ஆகிய சாடிக் கான் மேயராக இருப்பது மிகப்பெரிய நாசகார செயலாகிவிட்டது என்று டொனால்ட் ட்ரம்ப் தாக்குதல். ரஷ்யாவினுடைய அன்டனோ ஏ என் இருபத்தி ரெண்டு பகாசுர விமானம் ஏழு பேருடன் நிலத்தில் வீழ்ந்தது. பார்த்தால் பசி தீரும், கேட்டால் களை தீரும் என்ற நிலையில் உலக அரங்கில் எல்லோர் கவனங்களையும் ஈர்த்த உன்னத செய்திகளின் தொகுப்பு. உலக புகழ் கோடீஸ்வரர் ஏலன் மாஸ்கினுடைய எக்ஸ் வலைத்தளத்திற்கு ஐரோப்பா நூற்றி இருபது மில்லியன் யூரோக்கள் அபராதம் விதித்திருக்கின்றது. இது மிக மோசமான விடயம் என்று டொனால்ட் ட்ரம்ப் தாக்கி இருக்கின்றார். எலன் இதற்காக தன்னிடம் உதவி எதையும் கேட்கவில்லை என்றும் இந்த விடயத்தை தான் படித்து பார்ப்பேன் என்றும் பின்னர் கூறுகின்றேன் என்ன நடைபெறும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஐரோப்பா தவறான பாதையில் செல்லுகின்றது, மிக மோசமான பாதையில் செல்லுகின்றது, ஐரோப்பா கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கடும் எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவை பல கோணங்களில் அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ பத்திரிகையில் கடுமையாக விமர்சித்து தள்ளி இருக்கின்றார். இதுவரை காலமும் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பியர்களை இவ்வளவு மோசமாக விமர்சிக்கவில்லை என்று அந்த செய்தி தெரிவிக்கின்றது. எந்த ஒரு அமெரிக்க தலைவரும் ஐரோப்பாவை இவ்வளவு தூரம் மோசமாக திட்டுவதற்கு துணியவில்லை. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் ஐரோப்பிய தலைவர்களை சேம்பேறிகள் என்று திட்டியதன் பின்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த திட்டுகை அதைவிட மேலும் மோசமானதாக இருக்கின்றது. இவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா மீது தாக்குதலை நடத்துவதற்கு காரணம் என்ன? முதலாவது காரணம் அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் எழுதுகின்றது. அதனுடைய பிரபலமான ஊடகவியலாளர் ஜெரிஸ்லேவ் ட்ரோபிமோவ் கூறுகின்ற பொழுது, நேட்டோவினுடைய செயலர் அமெரிக்காவினுடைய அதிபரை டேடி என்று அழைத்திருக்கின்றார். டேடி என்று அழைத்த உடனேயே டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ என்கின்ற ஸ்தாபனம் தன்னுடைய காலடியில் கிடக்கின்றது என்று தப்பாக எடை போட்டு ஐரோப்பாவை மட்டமாக நினைத்தார். இது ஐரோப்பாவை அவமானப்படுத்துகின்ற செயல் என்பதை மார்க் ரூட் நேட்டோவினுடைய இப்போதைய செயலர் சரியாக கண்டுபிடிக்கவில்லை. இவரை சிறந்த செயலர் என்று பலர் கடந்த காலங்களில் கூறியதும் இந்த பதவிக்கு கொண்டு வந்ததும் கவனிக்கத்தக்கது. இவர் இப்படி ஒரு கருத்தை கூறுகின்ற பொழுது அது ஒட்டுமொத்த ஐரோப்பிய மக்களும் டொனால்ட் ட்ரம்பை மதிப்பது போன்ற ஒரு ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தும் என்பதை சரியான முறையில் கணக்கில் எடுக்காத காரணத்தினால் இன்று டொனால்ட் ட்ரம்ப் தப்பான இடத்திற்கு ஐரோப்பாவை மதிப்பீடு செய்வதற்கு நேட்டோவினுடைய செயலர் முக்கியமான காரணமாக அமைந்தார் என்றும் அவர் காரசாரமாக கூறுகின்றார். எனவேதான் ஐரோப்பாவை டொனால்ட் ட்ரம்ப் கண்டிப்பதும் கண்டன மொழிகளை பேசுவதெல்லாம் நேட்டோ செயலர் கொடுத்த இடம்தான். சீனாவுடனும் டொனால்ட் ட்ரம்ப் இது போலத்தான் செய்திருக்கின்றார். ஆனால் சீனா அவர் அடிக்கு அடியாக அவரை எதிர்த்து அவருடைய தாக்குதல்களில் இருந்து தப்பித்துக் கொண்டது. சீனாவை போல தன்மானத்துடன் ஐரோப்பா நிற்க தவறியதனால் தான் இன்று இத்தகைய இழிநிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு ஒரே வழி ரஷ்யாவினுடைய பெரும் பணம் ஐரோப்பாவில் தடை செய்யப்பட்டு பறிமுதல் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தில் ஐம்பது வீதத்தை டொனால்ட் ட்ரம்ப் கேட்கின்றார். அவருக்கு வழங்காமலே உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் ரஷ்யாவை எதிர்த்து. அப்பொழுதுதான் அமெரிக்காவினுடைய திட்டங்கள் தவிடுபடியாகும். ஐரோப்பா யார் என்பதை அமெரிக்க அதிபர் புரிந்து கொள்வார் என்று அவர் எழுதுகின்றார். இப்போது ஐரோப்பாவினுடைய ஒரே ஒரு கடமை அழிந்து போகின்ற கண்டம் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதுகாப்பு அறிக்கை ஐரோப்பாவை கூறியிருக்கின்றது. இதை கேட்ட பின்னரும் ஐரோப்பா மௌனமாகத்தான் இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை செயலர் காயா கலாஸ் அமெரிக்காவுடன் நட்பாகத்தான் இருக்கின்றோம், சில தவறுகள் இருக்கத்தான் செய்கின்றது என்று துபாயில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். எனவே அமெரிக்காவை நேரடியாக எதிர்ப்பதற்கு ஐரோப்பிய தலைவர்கள் அச்சமடைகின்றார்கள். ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் விரும்பாத தலைவர்களை கூட நான் ஆதரிப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பானை நான் ஆதரிப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவினுடைய பல திக்குகளில் இருந்தும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் மோசமான தாக்குதல்களை சந்தித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ பத்திரிகையில் ஐரோப்பா அழிவை நோக்கி செல்லும் கண்டம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலன் மஸ்க் ஐரோப்பிய ஒன்றியத்தை உடனடியாக கலைத்து விடுங்கள் என்று ஆவேச குரல் எழுப்பியிருக்கின்றார். முன்னர் ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் கூட ஐரோப்பிய ஒன்றியத்தை கலைத்து விடுங்கள் என்று கூறியிருந்தார். அதைத்தான் இப்பொழுது அமெரிக்கா கூறுகின்றது. ரஷ்யாவினுடைய விருப்பங்களை எல்லாம் அமெரிக்கா பிரதிபலிப்பது போல இது வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது ஐரோப்பிய தலைவர்கள் என்ன செய்ய வேண்டும் என தெரியாதவர்கள், அவர்களைப் போலத்தான் அந்த கண்டமும் என்ன செய்வதென்று தெரியாத கண்டம் என்று கூறுகின்றார். ஐரோப்பியர்கள் குடியேறிகளை தடுக்க தவறிவிட்டார்கள், உக்ரைன் போரையும் கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள். இதனால் இன்று எல்லாமே பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. அவர்கள் வாய்ச்சொல்லில் வீரர்களாக இருக்கின்றார்களே அல்லாமல் செயல் வீரர்கள் அல்லவே அல்ல என்று கடுமையாக சாடியிருக்கின்றார். லண்டன், பாரிஸ் போன்ற நகரங்களில் மத்திய கிழக்கில் இருந்து வந்து குடியேறியவர்களினால் அந்த நகரங்களை பரிநாசமாக போயிருக்கின்றன என்றும் கூறுகின்றார். இதை தடுக்காவிட்டால் இந்த நாடுகள் வாழ தகுதியற்ற நாடுகளாக மாறிவிடும் என்றும் கூறிய அவர், லண்டன் நகரில் இன்று பாகிஸ்தானை பின்னணியாக கொண்ட ஒரு முஸ்லீம் மேயராக இருக்கின்றார். லண்டன் மேயர் சாடி கான் ஒரு பேரழிவு என்றும், பெருந்தொகையானவர்கள் வெளிநாடுகளில் இருந்து குடியேறியபடியால் அவர்கள் இவருக்கு வாக்களிப்பதனால் தான் இவர் லண்டன் மேயராக இருக்கின்றார் என்றும் கடுமையாக அவரை தாக்கியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் சுவிட்சர்லாந்தில் ஐரோப்பிய தலைவர்களை கண்டித்ததன் பின்னதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய கண்டனம் இது. அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கொள்கை என்கின்ற முப்பத்தி மூன்று பக்கங்களை கொண்ட அறிக்கை வந்ததும், அந்த அறிக்கை காட்டமாக ஐரோப்பாவை அழிந்து போகும் கண்டம் என்று கூறியதும், அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்து சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்றது. ஐரோப்பா உக்ரைனை ஓர் அவசர ஒப்பந்தத்தில் தள்ளவிடாமல் காப்பாற்றுவதனால் டொனால்ட் ட்ரம்ப் கடும் சீற்றமடைந்திருக்கின்றார். உலகத்தின் மிக பிரமாண்டமான விமானங்களில் ஒன்றாகிய ரஷ்யாவினுடைய அன்டனோவ் ஏ என் இருபத்தி ரெண்டு என்கின்ற விமானம் ஏழு பேருடன் கீழே விழுந்திருக்கின்றது. மொஸ்கோ நகரத்தினுடைய வடகிழக்கு பகுதியிலே இவோனோவா என்கின்ற இடத்தில் மக்கள் அதிகமாக இல்லாத பகுதியில் இந்த விமானம் விழுந்திருக்கின்றது. ஏழு பேருடைய நிலை என்னவென்று தெரியாது. ஆனால் இந்த விமானம் இராணுவ தளவாடங்களை ஏற்றுகின்ற பிரம்மாண்டமான விமானமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சோவியத் ரஷ்யாவின் முதல் முதலாக வெள்ளோட்டம் விடப்பட்ட பிரம்மாண்டமான விமானமாகும். அறுபத்தி நான்கு தசம் நான்கு தொன்கள் எடை கொண்டது. இருநூற்றி ஐம்பது தொன்கள் எடையை இலகுவாக தூக்கி பறக்கக்கூடிய ப்ரொப்பல்லர் மோட்டார் இயந்திரத்தை கொண்ட விமானமாகும். விமானம் விழுந்ததுக்கான காரணங்கள் தேடப்படுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.